புத்தகத்தின் பெயர் எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது. ஆசிரியர் ஸ்ரீ பகவத் அய்யா அவர்கள். உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள இந்நூல் இந்த நூற்றாண்டின் பகவத் கீதையாக வெளிவந்துள்ளது. இந்த நூலின் ஆசிரியர் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் வாங்க கேட்கலாம். ஸ்ரீ பகவத் தனது 18வது வயதிலேயே, அதாவது கல்லூரி பருவத்திலிருந்து ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர். ஆன்மீக நூல்களை தேடி தேடி படித்து தெளிவாக கற்றவர். பகவான் ரமண மகரிஷியின் பால் ஈர்க்கப்பட்டவர். JK போன்ற பல ஞானிகளை தரிசித்தவர். அவர்களது உரைகளை நேரடியாக கேட்டவர். பல துறவிகளையும் ஞானிகளையும் நாடி சென்று அவர்களுடன் உரையாடி தெளிவு பெற்றவர். ஆன்மீக ஞானி தேனி சுவாமிகளுடன் நீண்டகால தொடர்பு உடையவர். ஆன்மீக சத் சங்கங்களில் பல காலமாக பங்கேற்றவர். அதன் பயனாக ஆன்மீகத்தில் யோக சாதனையில் ஈடுபட்டு பல அனுபவங்கள் பெற்றவர். ஆயினும் அவரது தேடுதல் நிற்கவில்லை. ஆன்மீக தாகம் தணியவில்லை. வழக்கறிஞர் பணி ஒரு பக்கம், உண்மையை உள்ளபடி அறிய வேண்டும் என்ற ஆன்மீக தேடல் மறுபக்கம். 40 ஆண்டுகள் இடைவிடாது ஆன்மீக விசாரம், அல்லும் பகலும் அதே சிந்தனை. அவரது தீவிரமான தேடுதலின் பயனாக திடீரென்று ஒரு நாள் உண்மையை தரிசித்தார். தெளிவு பிறந்தது. தேடுதல் நின்றது. தனது 58வது வயதில் ஞானம் பெற்றார். பல்லாண்டு முயற்சியின் பலனாய் கிடைத்த ஞானத்தில் மகிழ்ந்து ஆனந்த கூத்தாடவில்லை, ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார். அரை நொடியில் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த ஞானத்திற்காகவா 40 ஆண்டுகள் அரும்பாடுபட்டோம் என்று வியப்புற்றார். ஞானம் பெறுவதற்கு பெரும் முயற்சி தேவையில்லை என்பதை அறிந்தார். ஆன்மீக நாட்டம் உடையவர்கள் இதனை எளிதாக பெறலாம் என்பதை புரிந்து கொண்டார். அதன் காரணமாக இந்த ஞானத்தை, இதை அடையும் வழிமுறையை எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையாக விளக்குகிறார். யாவரும் எளிதில் அணுகும் வகையில் எளிமையும் இனிமையும் தெளிவும் நிறைந்தவராக இருப்பதால் அவரிடம் வருபவர்களின் ஐயத்தை தெளிவித்து விளக்கமாக கூறி தான் பெற்ற இன்பத்தை, ஞானத்தை இவ்வையகமும் பெற வேண்டும் என்ற அடிப்படையான உணர்வோடு வழிகாட்டி வருகிறார். இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயாவை பற்றி ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் அரங்கநாதன் MA MEd அவர்கள் கூறியுள்ள தகவல். இனி வாங்க இந்த புத்தகத்தில் உள்ளதை தெரிந்து கொள்வோம். புத்தகத்தின் பெயர் எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது. ஆசிரியர் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள். Chapter 1, வினாடி நேரத்தில் ஞானமடைதல் சாத்தியம். வாங்க கேட்கலாம். ஞானமடைதல் என்பதுதான் மனித வாழ்வின் உயர்ந்த இலக்கு. இது ஆன்ம சாதகர்கள் அனைவருடைய கருத்தாக இருந்து வருகிறது. ஒருவர் ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஆன்ம சாதனைகளில் ஈடுபட்டு ஞானமடைய பாடுபடுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். எவ்வளவு காலம் அவர் பாடுபட வேண்டும்? 10 வருடங்கள், 12 வருடங்கள், 20 வருடங்கள் அல்லது அவரது வாழ்நாள் முழுவதுமா? அரசர் ஜனகரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அரசர் ஜனகர் வேத பாடங்களை ஆச்சாரியார் ஒருவர் மூலம் பயின்று கொண்டிருந்தார்.
வேத நூல் ஒன்றில் காணப்பட்ட புதுமையான வாக்கியம் ஒன்று அரசர் ஜனகரை கவர்ந்தது. குதிரை ஏறும் ஒருவர் சேணத்தின் ஒரு பக்கத்தில் ஒரு காலை வைத்துக்கொண்டு அடுத்த காலை சேணத்தின் மறுபக்கத்திற்கு கொண்டு செல்லுவதற்குள் அவரால் மெய்ஞானம் பெற முடியும் என்று கூறப்பட்டிருந்தது. சேணத்தின் ஒரு பக்கத்தில் காலை வைத்த உடனேயே குதிரை நகர ஆரம்பித்து விடலாம். ஆகவே மிக விரைந்துதான் ஒருவர் மறு காலை சேணத்தின் மறுபக்கத்திற்கு எடுத்து வைப்பார். இதனால் கூறப்படும் செய்தி என்னவென்றால், சில வினாடி நேரத்திலேயே ஒருவர் மெய்ஞானம் அடைந்துவிட முடியும் என்பதுதான். அரசர் மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். வீட்டையும் நாட்டையும் துறந்த தவசீலர்கள் பல காலமும் கடுந்தவம் இயற்றுவதை கண்கூடாக பார்த்திருக்கிறார். அப்படியானால் அத்தகைய தவங்களெல்லாம் தேவையில்லாதவைகளா? பல்லாண்டு காலம் தவஞ்செய்து பெறக்கூடிய மெய்ஞானத்தை வினாடி நேரத்தில் பெற்றிடுவது சாத்தியமா? சாஸ்திரத்தில் இப்படி கூறியிருப்பது உண்மைதானா? வினாடியில் முக்தி ஞானம் அடைதல் சாத்தியமா? அதனை தெளிவுபடுத்துமாறு அரசர் ஆச்சாரியாரை கோரினார். ஆனால் ஆச்சாரியார் ஞானமடைந்தவர் அல்லர். ஆகவே அவரால் விளக்கம் கொடுக்க முடியவில்லை. அரசர் அத்துடன் விட்டுவிடவில்லை. பண்டிதர், யோகியர் என பலரிடமும் கேட்டு பார்த்தார். எவராலும் அவரது சந்தேகத்தை போக்க முடியவில்லை. கடைசியில் அஷ்டவக்ரர் என்னும் ஞானி நேரில் வந்து அரசருக்கு விளக்கம் கொடுத்து விளங்க வைத்தார். அரசரும் கணப்பொழுதில் மெய்ப்பொருளை விளங்கிக் கொண்டு மெய்ஞானியானார். சாஸ்திரத்தின் கூற்று உண்மைதான் என கண்டார். இது வேதகால கதையா அல்லது நடைமுறை உண்மையா? இது உண்மையேயாயின் நாம் பல காலமாக முயற்சி செய்தும் ஏன் மெய்ஞானம் பெறாமல் உள்ளோம்? நாம் உண்மையான ஆர்வமுடன்தான் ஆன்ம சாதனைகளை பழகி வருகின்றோம். ஆன்ம சாதனைகளில் முன்னிலை வகிப்பவர்களின் வழிகாட்டுதல்களையெல்லாம் சரியான முறையில் பின்பற்றிதான் வருகின்றோம். ஆயினும் மெய்ஞானமடைதல் என்பது ஏன் தள்ளி போகின்றது? ஏன் அது எட்டாக்கனியாகவே இருந்து வருகின்றது? அக்காலத்தில் சாத்தியப்பட்டது ஏன் இக்காலத்தில் சாத்தியப்படவில்லை? 20ஆம் நூற்றாண்டின் பெரியவர் ஜே.கே. எனப்படும் ஜே. கிருஷ்ணமூர்த்தி கூறுவதை கேட்டிருப்பீர்கள். அவர் கூறுவார், ஒருவர் திராட்சை பழத்தை உற்பத்தி செய்ய திராட்சையை பயிர் செய்கிறார். தண்ணீர் பாய்ச்சி, உரமிட்டு, பராமரித்து திராட்சை கொடியை வளர்க்கிறார். சரியான கால அவகாசத்தில் அது பூக்கிறது, பிறகு காய்க்கிறது. அவருக்கு திராட்சை பழம் கிடைக்கிறது. இதற்கு கால அவகாசம் தேவை, பராமரிப்பு தேவை, பொறுமையான உழைப்பு தேவை. ஆனால் நான் உங்களுக்கு கூறுவது வேறு. நீங்கள் திராட்சை விதையோடு வாருங்கள். ஒரு மணி நேரம் உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் எனது சொற்பொழிவை கேளுங்கள். நீங்கள் வீட்டுக்கு திரும்பும் போது திராட்சை பழத்துடன் திரும்பலாம். ஞானமடைதலுக்கு கால அவகாசம் தேவையில்லை. திறந்த மனதுடன் நான் சொல்லுவதை கவனித்தால் மட்டும் போதும். உங்கள் தரப்பில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியையும் செய்ய தேவையில்லை. மெய்ஞானம் உங்களுக்கு சொந்தமாகிவிடும். மெய்ஞானத்துடன் நீங்கள் வீட்டுக்கு திரும்பலாம். அவர் பொய் கூறவில்லை. முற்கால நூல்களில் சொன்னதை போன்றுதான் சொல்லியிருக்கிறார். குதிரையின் சேணத்தின் ஒரு பக்கம் ஒரு காலை வைத்து மறுபக்கத்தில் மற்றொரு காலை வைக்கும் நேரத்திற்குள் மெய்ஞானம் பெற்றுவிடலாம் என்ற வேத நூல் கூற்றைப் போலவே ஜே.கேயும் கூறியுள்ளார். வேத நூலில் கூறப்பட்டுள்ளது உண்மை என்பதும் அது நடைமுறை சாத்தியம் என்பதும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவே அவர் அறுதியிட்டு அவ்வாறு கூறியுள்ளார். அது உண்மையான கூற்றுதான் என நாம் எடுத்துக்கொண்டாலும் ஜேகேயின் விளக்கம் எத்தனை பேரை ஞானமடைய வைத்துள்ளது? ஜேகே தன்னுடைய ஆரம்பகால சொற்பொழிவுகளில் மேற்சொன்ன திராட்சை பழ உதாரணத்தை கூறி சொற்பொழிவுகளை மேற்கொண்டுள்ளார். அவர் தம் பிற்கால சொற்பொழிவுகளில் தம் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். நானும் உங்களிடம் 60 ஆண்டுகளுக்கு மேலாக பேசி வருகிறேன். நீங்களும் வருடக்கணக்கில் எனது பேச்சை கேட்டு வருகிறீர்கள். ஆனால் உங்களிடம் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இதற்கு யார் காரணம், யார் பொறுப்பு என அவர் கேட்கிறார். அவர் கேள்வி நியாயமானதுதான். 10ஐயும் 2ஐயும் கூட்டி 12 என்று கூறுவதற்கு கன நேரம் போதும். ஆனால் இரண்டையும் கூட்டி பார்ப்பதை விட்டுவிட்டு வேறு எதையோ செய்து கொண்டிருந்தால் பல்லாயிரம் வருடமானாலும் 12 என்ற விடை வராது. ஞானம் என்பது மிகவும் எளிமையானது. நாம் குழப்பிக் கொண்டால் அது மறைபொருளாகி விடும். உண்மையில் ஞானமடைதல் என்பது கன நேரத்தில் நிகழக்கூடிய ஒன்று. ஆனால் அப்படி இது வினாடியில் நிகழக்கூடிய ஒன்று என ஒருவர் கூறுவாரேயானால் நமக்கு என்ன தோன்றும்? கன நேரத்தில் ஞானமடைதல் சாத்தியமே அன்று. அப்படியே ஒருவேளை கன நேரத்தில் ஞானமடைய நேர்ந்தாலும் அவர் பல வருடங்கள் பயிற்சி செய்ததன் விளைவாக அதன் பலனாக தற்போது கன நேரத்தில் ஞானமடைதல் சாத்தியமாகி இருக்கலாம் என்றே நமக்கு எண்ண தோன்றும். அதுபோன்று ஒரு மாத காலத்தில் ஞானமடைதல் சாத்தியம் என்று ஒருவர் கூறுவாரேயானால் அந்த ஒரு மாத காலத்தில் ஏதோ வினோதமான பயிற்சிகளை கொடுத்து அந்த பயிற்சிகளின் காரணமாக ஒருவேளை ஞானம் கிடைக்கலாமோ என்று எண்ண தோன்றும். அப்படி ஒரு மாத காலம் என்று கூறியதால் மட்டுமே ஒருவேளை சாத்தியமாகலாம் என்றும் எண்ண தோன்றலாம். உண்மையில் ஞானமடைதல் என்பது கன நேரத்தில் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு. ஒரு கணத்தில் நிகழக்கூடியது என்றால் ஒருவர் தமது சக்தியை இன்னொருவருக்கு செலுத்தி ஞான விழிப்பை கன நேரத்தில் ஏற்படுத்துவதா? உண்மையில் எவரும் தமது சக்தியை இன்னொருவருக்கு செலுத்த வேண்டுவது இல்லை. வினோதமான பயிற்சிகள் எவற்றையும் செய்ய வேண்டுவதும் இல்லை. ஞானமடைதல் என்பது ஒரு தெளிவு நிலையே. எது ஞானம் எது அஞ்ஞானம் என்ற ஒரு தெளிவு நிலையே. எது ஞானம் எது அஞ்ஞானம் என்று புரிந்து கொண்ட மாத்திரத்திலேயே ஞான விழிப்பு ஏற்பட்டுவிடும். அது எப்படி சாத்தியம்? ஞானம் என்றால் என்னவென்று தெரிந்து கொண்ட மாத்திரத்தில் எப்படி ஒருவர் ஞானம் பெற முடியும்? தெரிந்து கொண்டதை செயல்படுத்தி பார்த்து அதனை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டாமா? ஆனால் இங்குள்ள நடைமுறை அப்படி இல்லை. நாம் அதை செயல்படுத்த தேவையில்லை, நடைமுறைக்கு கொண்டு வர தேவையில்லை. ஞானம் என்றால் என்னவென்று தெரிந்து கொண்ட மாத்திரத்திலேயே ஞானமடைதல் நிகழ்ந்து விடுகிறது. அப்படியானால் ஞானம் என்றால் என்னவென்றே தெரியாமலா இவ்வளவு காலம் இருந்திருக்கிறோம்? ஞானம் என்றால் என்னவென்று நாம் பல வகையிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஞானத்தை பற்றி பலரும் சொல்ல கேட்டு ஞானம் என்றால் என்னவென்று நாம் ஏற்கனவே புரிந்துதானே வைத்திருக்கிறோம். அப்படியிருந்தும் நாம் இதுவரை ஞானம் அடையவில்லையே. ஞானம் என்பதை நாம் ஏற்கனவே என்னவாக புரிந்து கொண்டிருக்கிறோமோ அது தவறு என்பது நாம் ஞானத்தை புரிந்து கொள்ளும் போதுதான் தெரியும். நாம் நம்மை இந்த உடல் என்றும் நம்முடைய மனம் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் நாம் இந்த உடலோ மனமோ அன்று. இவற்றுக்கு ஆதாரமாக இருக்கும் ஆன்மாவே நாம். நமது மனம் வெளிமுகமாக இயங்குவதால் ஆதாரமாக இருக்கும் ஆன்மா பற்றிய அறிவு எதுவும் நமக்கு இல்லை.
ஆகவே நமது கவனத்தை வெளிமுகமாகச் செயல்படுவதை மாற்றி உள்முகமாக திருப்பி நமது அடி ஆழத்தில் தோய்ந்திருந்து நாம் நம் ஆன்மாதான் என்று உணர வேண்டும். நாம் யார் என்பதை இவ்வாறு உணர்ந்து கொள்வதே ஞானம் என்று நாம் படித்துள்ளோம். நாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாமும் நமது நண்பர்களும் ஓர் ஆபத்தில் மாட்டிக் கொண்டதாக கனவு காண்கிறோம். அப்போது எவரோ கதவை தட்டுகிறார்கள். விழித்துக் கொள்கிறோம். தூக்கம் கலைந்த நிலையில் நாம் ஆபத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறோம். நம்மை சார்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் புரிந்து கொள்கிறோம். நாம் எந்த ஆபத்தும் இல்லாமல் பாதுகாப்பாக படுக்கையில் படுத்திருக்கிறோம் என்று புரிந்து கொள்வதுதான் ஞானம் என்பதையும் படித்துள்ளோம். ஆன்மாவின் ஞான அம்சம் பற்றி இவ்வாறு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆன்மாவின் தன்மை பற்றிய விபரங்கள் நமக்கு தெரிகின்றன. ஆனால் இதனை படிப்பதன் மூலம் ஞானம் என்றால் என்ன என்ற தெளிவு நமக்கு கிடைப்பதில்லை. இதை பற்றி நாம் இங்கு ஆய்வு செய்ய போவதில்லை. ஆகவே ஆன்மா பற்றிய இத்தகைய கருத்துக்களை எல்லாம் தற்காலிகமாக ஒதுக்கி வைப்பது நமது ஆய்வு பயணத்துக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் உண்மை இதுதான். ஞானம் என்றால் என்னவென்பதை நாம் புரிந்து கொண்ட மாத்திரத்திலேயே ஞானமடைதலும் நமக்கு நிகழ்ந்து விடுகின்றது. அதுவும் ஒரு கண நேரத்தில் நிகழ்ந்து விடுகின்றது. இத்தகைய ஞானம் புத்தருக்கு ஏற்பட்டது. கண நேரத்தில் ஏற்பட்டது. போதி மரத்தின் கீழ் ஏற்பட்டது. அது அசாதாரணமான ஞானம் என்று அனைவராலும் இன்றளவும் போற்றப்படுகிறது. அது உண்மையிலேயே அசாதாரணமான ஞானம்தான். ஏனெனில் அது எவருடைய உதவியும் இல்லாமல் அவராகவே புரிந்து அடைந்து கொண்டது. அத்தகைய ஒருவருக்கு எல்லா சந்தேகங்களும் தீர்ந்து போய் விடுகின்றன. அவரே அவருக்கு ஒளியாகி விடுகின்றார். அசாதாரணமான இந்த ஞானம் மிகவும் சர்வ சாதாரணமானது. கண நேரத்தில் நீங்களும் இதனை அடைந்து விடலாம். ஞானம் என்றால் என்னவென்பதற்கு நாம் கொண்டிருக்கும் தவறான கருத்துக்களின் காரணமாகவே ஞானம் என்பது நமக்கு எட்டாக்கனியாக இருக்கின்றது. ஞானம் என்றால் என்னவென்பதன் மீது நமது தவறான கருத்துக்களை கைவிட்டுவிட்டு எது ஞானம் என்பதை நேரடியாக புரிந்து கொண்ட மாத்திரத்திலேயே ஞானம் என்னும் தென்றல் உங்களுக்குள்ளும் வீச ஆரம்பித்துவிடும். புத்தருக்கு இணையான ஞானம் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைப்பது சாத்தியமா என்று மலைத்திட வேண்டாம். அது சர்வசாதாரணமானது. நிச்சயம் நம் அனைவராலும் முடியக்கூடியது, புரிந்து கொள்ளக்கூடியது, அடையக்கூடியது. ஞானம் என்றால் என்னவென்பதை புரிந்து கொண்ட வினாடியிலேயே ஞானமடைதல் உங்களுக்கும் நிகழ்ந்துவிடும். இதில் எள்ளளவும் ஐயமில்லை. ஞானம் என்றால் என்னவென்பதை நமது சாஸ்திரங்கள் இதுவரையிலும் சரியான கோணத்தில் சுட்டி காட்டவில்லையா? நாம் தான் புதுமையாக கண்டுபிடிக்க வேண்டுமா? சாஸ்திரங்கள் ஒரே மாதிரியாக இதனை ஏற்கனவே சுட்டிக்காட்டியுள்ளன. சுட்டிக்காட்டாமல் இல்லை. ஆயினும் சரியான முறையில் அது நமக்கு கிடைக்கவில்லை. பல விதமான செய்திகளுக்கிடையிலும் விளக்கங்களுக்கிடையிலும் ஞானம் என்றால் என்ன என்னும் தெளிவான கருத்து நமக்கு கிடைக்காமல் இருந்திருக்கிறது. புத்தர் சாதாரணமாக இந்த ஞானத்தை அடையவில்லை. கடும் விரதங்களும் கடும் தவங்களும் புரிந்த பிறகே இந்த பரிபூரண நிலையை அடைந்துள்ளார். நாம் அந்த அளவுக்கு விரதங்களையும் கடும் தவங்களையும் மேற்கொண்டிருக்கவில்லை. ஒரு சராசரி மனிதனுக்குரிய அத்தனை அற்பமான இயல்புகளும் நமக்கு இருக்கின்றன. இந்நிலையில் புத்தருக்கு சாத்தியமானது நமக்கு சாத்தியமாகுமா? நமது சராசரி மனித இயல்பே இந்த ஞானத்தை அடைய தடையாக இருக்காதா? ஞானம் என்றால் என்னவென்பதை நாம் சரிவர புரிந்து கொள்ளாத நிலையில் இத்தகைய சந்தேகங்கள் எல்லாம் எழுவது நியாயமானதுதான்.
ஆனால் நமது இயல்பு ஒரு தடையன்று. கடுந்தவங்களுக்கும் விரதங்களுக்கும் பிறகுதான் இதை அடைய முடியும் என்ற எந்த நிபந்தனையும் இதற்கு கிடையாது. நம் அனைவருக்கும் இது சாத்தியம். ஞானம் என்றால் என்னவென்பதை நாம் புரிந்து கொண்ட நிலையிலேயே ஞானம் நமக்கு சொந்தமாகிவிடும். முயற்சியின் விளைவாக ஏற்படக்கூடியதன்று ஞானம். நண்பர் ஒருவர் தனது வீட்டு விலாசத்தை கூறி தனது வீடு இருக்கும் இடத்தை பற்றியும் அதன் சுற்றுப்புறம், பாதை, வீட்டின் அமைப்பு ஆகியவை பற்றியும் கூறுகிறார். அவர் கூறிய அனைத்தும் அந்த வீட்டை பற்றிய செய்தியாக நாம் அறிகின்றோம். அவை நமது மனதில் அவர் வீட்டை பற்றிய ஒரு கற்பனையாக அமைகின்றது. ஆனாலும் நாம் வீட்டை நேரடியாக சென்று பார்க்கவில்லை. நாம் நேரடியாக சென்று பார்க்காதவரை வெறும் கருத்து அளவில், புத்தி அளவில் அறிந்து கொண்டுள்ளோம். நேரடியாக சென்று பார்க்கும்போதுதான் அவர் வீட்டை உண்மையாக நேரிலே பார்த்து அறிந்து கொள்கிறோம். ஞானத்தை புரிந்து கொள்தலும் இப்படித்தானா? ஞானம் என்றால் என்னவென்பதை முதலில் கருத்தளவில் புத்தி பூர்வமாக புரிந்து கொண்டு பிறகு நேரடியாக யதார்த்தமாக அனுபவ ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டுமா? இல்லை, இங்கு இத்தகைய பிரிவு கிடையாது. வெறும் கருத்தளவில் புரிந்து கொண்டால் போதும். வெறும் புத்தி பூர்வமாக புரிந்து கொண்டால் போதும். எது ஞானம் எது ஞானமன்று என்பதை வெறும் கருத்தளவில் புத்திபூர்வமாக புரிந்து கொண்டாலே போதும். அந்நிலையிலேயே உங்களது தவறான அணுகுமுறைகள் எல்லாம் பலமிழந்து போய்விடும். உங்கள் கட்டுகள் எல்லாம் உடைந்துவிடும். விடுதலை என்பது நீங்கள் கூப்பிடாமலேயே வந்துவிடும். இந்த விடுதலையை நாம் வேறெங்கேயோ அல்லவா தேடிக் கொண்டிருந்திருக்கிறோம் என்ற ஆச்சரியத்தில் மூழ்கி விடுவீர்கள். அதே நேரம் உங்கள் விடுதலை உங்கள் வாழ்வையே ஒளிமயமாக்கிவிடும். இந்த ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு நமக்கு எந்த தகுதியும் வேண்டாமா? இல்லாமல் என்ன? எந்த ஒன்றானாலும் அதனை அடைய சில அடிப்படை தகுதிகள் வேண்டுமல்லவா? அப்படி இருக்கும்போது அதீதமான இந்த ஞானத்தை புரிந்து கொள்ளவும் சில அடிப்படை தகுதிகள் வேண்டும். ஆனால் அவை கடினமானவைகளோ கடுமையானவைகளோ அல்ல. அவை மிக எளிதானவை, நியாயமானவை. அவை ஆன்மீக வாழ்வில் ஆர்வமும் அக்கறையும் வேண்டும். அதற்காக கடுந்தவம் புரிந்திருக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. ஆன்மீக நூல்களில் ஓரளவு அடிப்படையான பரிச்சயம் இருக்க வேண்டும். அதற்காக அனைத்து ஆன்மீக நூல்களையும் ஐயம் திரிபற கற்று தேர்ந்திருக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. நியாயமான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் திறந்த மனம் வேண்டும். ஏற்கனவே வைத்திருக்கும் கருத்துக்களையும் முடிவுகளையும் மாற்றி அமைக்க தூண்டும் எந்த விதமான புதிய கருத்துக்களையும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்ற பிடிவாதம் இருக்கக்கூடாது. என்னுடைய தகுதிக்கும் இயல்புக்கும் ஞானமெல்லாம் இந்த ஜென்மத்தில் ஏற்படாது என்ற தாழ்வு மனப்பான்மையும் அவநம்பிக்கையும் இருக்கக்கூடாது. இந்த சாதாரணமான நியாயமான அடிப்படை தகுதிகள் கொண்ட நம் அனைவராலும் ஞான விடுதலையை எளிதில் அடைய முடியும். அதுவும் கன நேரத்திலேயே. ஏனெனில் இங்கு நாம் பயிற்சி செய்து எதையும் சாதிக்கப் போவதில்லை. பயிற்சிக்கும் முயற்சிக்கும் தான் கால அவகாசம் தேவை. ஆன்மீக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு அனுபவங்களை மட்டுமே தரும், ஞானத்தை தரமாட்டா. இங்கு நாம் செய்ய வேண்டுவது எதுவும் இல்லை. எது ஞானம் என்பதை வெறும் கருத்தளவில் புரிந்து கொண்டாலே போதும். நமது கருத்து தெளிவே நமக்கு ஞானத்தை கொண்டு வந்துவிடும். அதுவும் நிரந்தரமாக. ஆன்மீக அடிப்படை இல்லாதவர்களுக்கு இந்த ஞானம் ஏற்படுமா? ஏற்படலாம். ஆனால் அவர்களுக்கு இதன் ஆழம் புரியாது. மனக்கவலைகளிலிருந்து மட்டும் அவர்களால் ஓரளவு விடுபட முடியும். ஏனெனில் மனதே மனதை எதிர்த்து போராடும் தேவையற்ற போராட்டம் நின்றுவிடும். ஆன்மீக அடிப்படை உள்ளவர்களுக்கு நிரந்தர ஞான விடுதலை ஏற்பட்டுவிடும். அந்த ஞான விடுதலை என்பது என்ன? அதனை நாம் புரிந்து கொள்வது எவ்வாறு? Chapter 1 இதோட நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.